வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் முழுக்க முழுக்க மக்களுக்கு அவேர்னஸை கொடுக்குற கான்டென்ட்டாக அமைய போது மருத்துவம் சார்ந்த கான்டென்ட்டுங்க. பிரபல மருத்துவர் அருணாச்சலம் அவர்கள் இருக்காங்களே, இவர்கிட்ட பல கேள்விகளை கேட்டிருந்தோம். மக்கள் மனசில் இருக்கிற கேள்விகளை கேட்டிருந்தோம். அதுக்கு ஒரு நிறைய மருத்துவ ரீதியான பதில்களை வழங்கியிருந்தார். அந்த பதில்களை தான் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிகளை போகலாம். மீன் எண்ணெய் மாத்திரை, அதாவது ஃபிஷ் ஆயில் டேப்லெட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் பயன்படுத்தலாமா?
பொதுவாக மீன் எண்ணெய் மாத்திரை அப்படிங்கிறதே வந்து ஃபிஷ் லிவர், ஃபிஷ் ஆயில்னு சொல்லுவோம், காட் லிவர் ஆயில்னு சொல்லக்கூடிய இந்த ஆயில் வந்து ஃபிஷ்ஷுடைய டீப் சீ ஃபிஷ்ஷஸ்லேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆயில். இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அதுதான் அந்த ஃபிஷ் ஆயில். இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் பொதுவாக என்ன பண்ணும் அப்படின்னா, அது வந்து கெட்ட கொழுப்பு, எல்டிஎல், ட்ரைக்ளிசரைட்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருந்ததுன்னா அதை குறைக்கிறதும், அதை ஹெச்டிஎல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அதை அந்த கெட்ட கொழுப்பு ஒட்ட விடாமல் பார்த்துக்கிறதும் இந்த ஃபிஷ் ஆயில்ஸோட பெனிஃபிட்ஸ். அப்படின்னா இதை வந்து உண்மையிலேயே நவீன மருத்துவத்தில் ஃபேட்டி லிவர் அல்லது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை கொடுப்பாங்க. சிலர் இந்த கடையில் வாங்கி பருகிறாங்க. இதில் டோஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு ஒருத்தர் எடுக்கலாம், இவ்வளோ தான் கொடுக்கலான்ட்டு. இது கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணுமாங்கிறதே நம்ம வந்து ரெகுலராக இதை எடுக்கிறத விட மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் கொழுப்பு லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது. அந்த டெஸ்ட்டை பண்ணி அதில் எதெல்லாம் கூட இருக்குது, குறைவாக இருக்குது, எவ்வளோ நாள் கொடுக்கலாம் வைக்கலான்னு ஒரு டாக்டர் முடிவு பண்ணதுக்கப்புறம் இதை எடுக்கிறதா நல்லாயிருக்கும். காலஜிக்கலி இதை எழுதுகிற டாக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஏன்னா மெடிசின்ஸ் இருக்குது, இது சப்ளிமெண்ட்ரி, ஃபுட் சப்ளிமெண்ட்ரி அப்படிம்போம். அதனால் இது கண்டிப்பாக நம்ம எடுத்து தான் ஆகணும்னு சாப்பிட்றது வந்து எவ்வளோ சாப்பிட்லாம் எவ்வளோங்கிறது இப்போ நோயாளிக்கு சொல்கிறதுக்கு டாக்டர்களாலையும் கஷ்டம். ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, அளவுக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வேணால் இதை சப்ளிமெண்ட்ரியாக டாக்டர் எழுதி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இப்படி நம்மளாக வாங்கி சாப்பிட்றது தேவையில்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து டீப் சீ ஃபிஷ்ஷில் இருக்கிறதுனால அதை வேக வச்சு சாப்பிட்டா மட்டும்தான் அது நமக்கு கிடைக்கும். ரொம்ப வறுத்து பொரிச்சுன்னு மீனை வறுத்து சாப்பிட்றவங்களுக்கு இது கிடைக்காது. ஸோ இது நேச்சுரலாக கிடைக்கிறது சொல்கிறேன். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் டீப் சீ ஃபிஷ்ஷை சாப்பிட்ற நாடுகளில் அவங்களுக்கு எந்த ஹார்ட் அட்டாக்லாம் ரொம்ப கம்மியாக வருது அப்படிங்கிறத சில தீவுகளில் நடத்திய ஆராய்ச்சிகளை தெரிஞ்சுட்டு தான் இதை பற்றி இப்படி ஒரு பிரபலமாக இந்த ஃபிஷ் லிவர் ஆயில், ஃபிஷ் oil வந்து வெளியில் தெரிய வந்து அதை பண்ணுங்க, மருந்தாக சாப்பிட்லாமாங்கிற அளவுக்கு சந்தேகத்தில் இருக்கிறீங்க. ஸோ மருந்தாக சாப்பிட்டா டாக்டர் எழுதி தந்து சாப்பிட்றது நல்லது. இது இவ்வளவு குறைவாக இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது நல்லது. இல்லை குறைஞ்சதுக்கப்புறம் எப்போ நிறுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பிட்லாங்கிறதும் நம்ம மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் சாப்பிட்றது தான் நல்லது. இதுக்கு
மருத்துவ உலகத்தில் எதிர்காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
பொதுவாக இப்போ ரோபோ சர்ஜரி, சர்ஜிக்கல் சைடில் எங்கேயோ சர்ஜன் இருந்துட்டு எந்த ஒரு மூலையிலையோ ரோபோவை இயக்கி அதன் மூலமாக ஆப்ரேஷன் பண்ணுறது இப்போவுமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மாதிரி ஒரு காலத்தில் ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டென்ட்டு வச்சாங்கன்னா இப்போ அந்த ஸ்டென்ட்டு உறிஞ்சிற மாதிரி உடம்போட ஒட்டி போகிற மாதிரி மெட்டீரியலில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவும் ரத்தம் அதில் வராத அளவு ட்ரக் எலூடிங்னு சொல்லுவோம். அந்த இடத்துல திரும்ப கொழுப்பு சேராத அளவுக்கு இருதய ரத்த குழாய் நிபுணர்கள்லாம் ஸ்டென்ட்டு யூஸ் பண்ணுறாங்க. இது மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் பர்சனலாக நோயாளியை ஒரு டாக்டர் பார்த்து ஈவன் வீடியோ கான்ஃபரன்ஸு அல்லது வாட்ஸ்அப் கால் அல்லது இ கன்சல்டேஷன் அதெல்லாம் இப்போ ரொம்ப பிரபலமாக இருந்தாலும் நேரடியாக வந்து ஒரு மருத்துவர் டச் தெரப்பி, ஒருத்தர் தொட்டு கேட்டு பரிசோதனை பண்ணி பண்ணுற அந்த 1-to-1 contact வந்து இந்த மருத்துவ உலகத்தில் மிக முக்கியமானதுன்னு நான் நம்புகிறேன். அது மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை வச்சு நீங்கள் டயக்னோஸ் பண்ணி நீங்கள் மருந்து எடுத்துக்க முடியுமானா நிச்சயமாக அந்தளவுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். டாக்டருங்களுக்கு வேணால் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இந்த நோயாளி சொன்னதுக்கப்புறம் என்னென்ன டிஃப்ரென்ஷியல் டயக்னோஸ்னு சொல்லுவோம். ஒரு காய்ச்சல்னு சொன்னால் முதல்ல டைஃபாய்டு, மலேரியா, டெங்கு இதெல்லாம் இருக்கலாம். 5 நாளைக்கு மேலேன்னு வரும்போது திரும்ப டெஸ்ட் பண்ணி திரும்ப செட் ஆஃப் டெஸ்ட் இருக்குது. டிபி, செகண்டரி இன்ஃபெக்ஷன்ஸு, சால்மனல்லாஸு இல்லை ஸ்டஃபிலோகாக்கஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறத வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் டாக்டருக்கு எடுத்து கொடுத்து அதன் மூலமாக அவங்க டயக்னோஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது உதவலாமே தவிர டாக்டர்கிட்டே போகாமல் ஒரு மருத்துவம் பண்ண அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மனிதர்களுக்கு திருப்தி தராது, சேஃப்டியாகவும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
தினமும் ஒரு மனுஷன் எத்தனை மணி நேரம் தூங்கணும், எந்த அளவுக்கு தூக்கம் அவனுக்கு இன்றியமையாத ஒன்று?
பொதுவாக 6லேருந்து 8 மணி நேரம் தூங்கலைனாலே உடம்பு வந்து நம்ம பேட்ரி எப்படி சார்ஜ் ஆகாது, செல்ஃபோன் எப்படி சார்ஜ் ஆகலையோ அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு தூக்கங்கிறது அவங்களுக்கு குவாலிட்டியான டே டைம் ஹார்ட் ஒர்க்கு ரியலைசேஷனுக்கு உதவி செய்யும். ஸோ இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 ஹவர்ஸ் மினிமம் எல்லோரும் தூங்குறது ரொம்ப அவசியம், 20 to ஒரு 60 இயர்ஸ் வரைக்கும். இப்போ எதை நம்ம தூக்கம் இன்மை அப்படின்னு சொல்லும்னு சொன்னால், இப்போ படுத்த உடனே தூங்க முடியாமல் போகிறது, இல்லை தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சா தூங்காமல் போகிறது, இல்லை அடிக்கடி தூக்கத்துலேருந்து இப்போ வெளியில் எந்திக்கிறது, இல்லை தூங்கினதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு நல்லா தூங்கின உணர்வு இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இன்சோம்னியா அல்லது தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு நோய்க்கு கீழே கொண்டு வருவோம். இதில் என்ன நடக்கும், போக போக கான்சன்ட்ரேஷன் இருக்காது, பொலைட்னஸ் போய் ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவோம், அஜிடேட்டடாக இருப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் ரொம்ப காமன். இந்த இன்சோம்னியாவில் இரிட்டேஷன் வரும், ஈவன் ஞாபக மறதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோர்வையாக சொல்கிற விஷயங்களை விட்டு விட்டு யோசித்து யோசித்து பேசுகிற மாதிரியெல்லாம் பரீட்சையில் எழுதும்போதும் அதே தான். கோர்வையாக எழுதுகிற நல்லா தூங்காமல் போனீங்கன்னா கோர்வையாக எழுத முடியாமல் 5 பாயிண்டில் 2 பாயிண்ட் ஞாபகம் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப அதில் இருந்துச்சு அங்கங்கே விட்டு விட்டு பிட்டு பிட்டாக ஞாபகம் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ ஞாபகம் மறதிக்கும் இது காரணமாக இருக்கலாம். இது போக இரிட்டபிலிட்டி, வேலையில் கோவப்படுறது வைக்கிறது, பகலில் கொட்டாய் விட்டு தூக்கம் தூக்கமாக வர்றது, வாகன ஓட்டிகளுக்கு தூக்கத்தில் ஒரு சின்ன செகண்ட் தூங்கி கண் விழிக்கிறதுக்குள்ளே வாகனங்கள் விபத்துக்குள்ளாகலாம். அதனால் தூக்கமின்மை அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். தூங்குறதுக்கான டெக்னிக்ஸ் இருக்குது. நல்ல நேரத்துக்கு தூங்குறது, ஒரே நேரத்துக்கு படுத்து ஒரே நேரத்துக்கு எந்திக்கிறது, படுக்கிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன குளியல், சின்ன லூக்குவம் பால். அப்புறம் பகலில் நல்லா உழைக்கிறவங்களுக்கு ராத்திரி நல்ல தூக்கம் வரும். பகலில் உழைக்காமல் இருக்கிறவங்களுக்கு, பகல்லையும் தூங்குறவங்களுக்கு ராத்திரி குவாலிட்டி ஸ்லீப் இல்லாமல் போயிடும். ஸோ பகல் தூக்கம் வந்து தேவைக்கு அளவு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு சீர்தூக்கி பார்த்துக்கிறது நல்லது.
நிறைய பேருக்கு இருக்க பெரிய கனவு படுத்த உடனே நான் தூங்கிடணும்ப்பா அப்படின்றதான். ஸோ படுத்ததுமே எப்படி ஒருத்தர் சீக்கிரமாக தூங்குறது?
ஸ்லீப் டெக்னாலஜின்னு சொல்லுவோம், ஸ்லீப் டெக்னிக். அதாவது நல்ல அறை இருட்டாக இருக்க வேண்டும் அறை, ஒரு குளிருக்கு ஒரு சூடு, இளஞ்சூடு குளிர் குளியல் உதவி செய்யும். அதை மாதிரி பால், மிதமான சூட்டில் பால் குடிக்கிறது கொஞ்சம் உதவி செய்யும். அதுக்கப்புறம் படுக்கிற அறைகளுடைய நிலை, அதாவது கும் இருட்டு தான் தூக்கத்தை தர வைக்கும். இருட்டில் படுத்தால் மெலட்டனின் ஒரு பிக்மெண்ட் சுரக்கிறதன் மூலமாக தூக்கம் வரும். சில நேரங்களில் தூக்கம் வரலன்னா மெடிடேஷன், யோகா, இந்த மாதிரி பகலில் சைக்கிளிங் இதெல்லாம் கொஞ்சம் உதவி செய்யும். தூங்குறதுக்கு முன்னால் மனசை ஒருநிலைப்படுத்துகிற டெக்னிக்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணலாம். பாட்டு கேட்கலாம், இல்லை புத்தகங்கள் வாசிக்கலாம். நம்மளே நம்மளை ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியது. இப்போ பகலில் தூங்குறவங்களுக்கு ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்கன்னா பகல் தூக்கத்தை 2-3 நாள் விட்டிங்கன்னா ராத்திரி குவாலிட்டி ஸ்லீப் வரும். அதுக்கப்புறம் குறைவான அளவில் பகலில் தூங்கிக்கிறது நல்லது.
இரவு நேரத்தில் தூங்காமல் செல்போன் பார்க்கறதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும்?
பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இடது பக்கம் மார்பிலையும் இடது பக்கம் தோள்பட்ட கழுத்து வலி தான் ரொம்ப அதிகமாக செல்ஃபோன் பார்க்குறதுனால வர்றது. கையை ஸ்டாண்டு மாதிரி போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு பார்க்குறது. ரெண்டாவது அது பார்க்க பார்க்க தூக்கம் வராது. கடைசியில் என்ன சொல்லுவாங்க, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குன்னு. கையிலேருந்து ஃபோன் கீழே விழுற வரைக்கும் அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்தால் ரொம்ப தப்பு. ஒரு கணக்கு வச்சு 20 நிமிஷம் பார்த்துட்டு படுக்கலாம். அப்போ கூட உட்காந்துருந்து கைகளை அந்த மாதிரி ரெஸ்ட் கொடுத்து பார்க்குறது கைகளுக்கும் வலிக்காது, தோள்பட்டைக்கு வலிக்காது. இல்லைன்னா தோள்பட்டை ரொம்ப வலிக்கும். செஸ்ட் வால் பெயின் போல் இடது பக்கம் மார்பே வலிக்கிற மாதிரி வலிக்கும். இன்னும் நிறைய பேர் இந்த அது இருதய வலியாக இருக்குமோ, அது ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ, என்னால் உடனே வந்து இசிஜின்னு ரிப்பீட்டடாக இசிஜி இருக்கிறத பார்க்குறேன். ஸோ அதனால் படுத்துட்டு பார்க்குறதுனால தூக்கமும் கெட்டு போகும், தோள்பட்டை வலியும் கை வலியும் கழுத்து வலியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பழைய சோறு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
நம்முடைய பாரம்பரியமாக நம்ம என்னென்ன உணவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோமோ அது எல்லாத்துலேயும் ஒரு அர்த்தம் இருந்திருக்கு. சம்மரில் கண்டிப்பாக பழைய உணவு காலையில் சாப்பிட்ற மாதிரி அதில் உள்ள தண்ணீரும் அதில் 2 உப்பும் போட்டு குடிக்கிறது மாதிரி அற்புதமான விஷயம் எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஸோ நல்ல சாப்பிட்டு தூங்குறது ரொம்ப முக்கியம். பழைய உணவு பொறுத்தளவில் அதில் கிடைக்கிற மோர், அதில் இருக்கிற உப்பு, அது எல்லாமே வந்து ஹைட்ரேஷனுக்கும் சால்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ரொம்ப உதவும். பழைய சாதம் சாப்பிட்றது, மோரோட தண்ணியோட சாப்பிட்றது. மற்றபடி அது டைஜஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு வயிறு உப்பிசம் வராமல் பார்த்துக்கும். இந்த மாதிரி சாஃப்டான ஒரு கார்போஹைட்ரேட்டாக காலையில் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்காக அதை தான் சாப்பிடணும்லாம் சொல்ல முடியாது.
நம்ம உடம்புக்கு புரோட்டீன், அதாவது புரதம் எந்த அளவு முக்கியம், அதை அதிகரிக்க நாம என்னென்னலாம் செய்யணும்?
புரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது புரோட்டீன் வந்து நம்முடைய பொதுவாக அவங்கவுங்க உடல் எடைக்கு 1 கிலோ எடைக்கு 0.8 கிராம் புரோட்டீன் எடுக்கிறது நல்லது. அப்படி பார்த்தா 25% ஆஃப் your food காலையில், மதியம், நைட் 3 வேளையுமே அது வந்து புரோட்டீனாக இருக்கிறது நல்லது. புரதம்ங்கிறது body building energy, instant energy. Carbohydrate instant எனர்ஜினா புரதம் கொஞ்சம் சேர்த்து வச்சு தேவைப்படுறப்ப கொடுக்குற ஒரு எனர்ஜி. புரதம் இன்னும் என்ன பண்ணோம், மசில் மாஸ் நம்முடைய தசைகளில் தான் போய் சேர்றதுனால தசைகளை உருவேற்றுறதுக்கு, மறு ஏற்றுறதுக்கு, பாடி பில்டிங் போகிறதுக்கு புரோட்டீன் ரொம்ப அவசியம். ரிப்பேரிங் சொல்லுவோம், அடிப்பட்டது, காயம், சின்ன கீறல், அந்த ரிப்பேரிங் எல்லாத்துக்குமே புரோட்டீன் ரொம்ப வேணும். செல்ஸு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் அது ரொம்ப வேணும். அதனால் காயங்கள், அப்புறம் நோயிலிருந்து நம்ம ரெக்கவர் ஆகும்போது, அறுவை சிகிச்சை நோய்க்கு பின்னால் ரெக்கவர் ஆகும்போது, அப்புறம் குறைவான புரோதம் சாப்பிட்டு இப்போ உடல் மெலிதலோடு இருக்கிறவங்க அவங்களுக்கு உடலை பருமனாக்குறதுக்கு ஃபேட்டை விட புரோட்டீன் தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் ஃபேட்டும் தேவைப்படும். ஸோ நிச்சயமாக புரோட்டீன் ரொம்ப அவசியம்.
வெஜ் வெர்சஸ் நான்வெஜ், இதில் எது உடம்புக்கு நல்லது? ஏன்?
பொதுவாக வந்து அளவோட ரெண்டுமே இருக்கிறது நல்லது. சைவ உணவும் நல்லது தான். பட் அசைவ உணவில் என்னென்னா விட்டமின் B12 வந்து விலங்குகள்கிட்ட இருந்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு வயசுக்கு அப்புறம் சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு விட்டமின் B12 இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அட்வான்டேஜ் வந்து அசைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு இருந்தாலும் சைவ உணவு மட்டும் சாப்பிட்றதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. ஸோ சைவ உணவும் அவங்கவுங்க விருப்பத்துக்கேற்ப அதை எடுத்துக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. விட்டமின் B12 நம்முடைய நரம்புகளுக்கு ரொம்ப முக்கியமானதுனால ஒரு வயசுக்கு அப்புறம் வர்ற பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கைகால்கள் இழுக்கக்கூடிய அந்த மாதிரியான வலிகளுக்கு, நோய்களுக்கு ரொம்ப அவசியம் நான்வெஜ் சாப்பாடு. மற்றபடி ஒல்லியாக இருக்கவங்களுக்கு தான் நான்வெஜ் ரொம்ப வேணும். பிறவிலேயே நல்ல குண்டாக இருக்கிறவங்களுக்கு புரதமோ கொழுப்போ அளவுக்கு அதிகமாக தேவையில்லை, அதை சாப்பிட்டு தான் குண்டாகணும்னு அவசியம் இல்லாதவங்களுக்கு.
அடிக்கடி விரல்களும் இமைகளும் துடிக்குதுல, இதுக்கு என்ன காரணம்?
இது வந்து தண்ணி குடிக்காதனால இருக்கலாம் அந்த மசில் கன்ஸ்ட்ரக்ஷன். அப்புறம் அளவுக்கு அதிகமாக கண்ணை வேலை வாங்கினாலோ இல்லை ஓய்வெடுத்தாலோ, ரொம்ப அதிகமாக தூங்கினாலும் தப்பு, ரொம்ப அதிகமாக உட்காந்து டிவி, கம்ப்யூட்டர், செல்ஃபோன்னு பார்த்துட்டு இருந்தாலும் தப்பு. களைப்படைந்து போய் அது அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மல்டி விட்டமின்ஸ் இல்லாதனால, கண்ணுக்குன்னு தசைகளுக்குன்னு உள்ள விட்டமின்ஸ் இல்லாதனால, ஊட்டச்சத்து இல்லாதனாலே அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக விளையாடுறவங்க ரொம்ப விளையாண்டாலும் அது வரும், விளையாடாமல் இருக்கிறவங்களுக்கும் அது உட்காந்த மாதிரி ஒரு பாஸ்டரில் உட்காந்துருக்கவங்களுக்கும் கிராம்ப் வரும். நைட் கிராம்ப்ஸ்னு சொல்லுவோம். கை கால் இழுக்கிற மாதிரி நைட்டில் வர்றது முக்கால்வாசி தண்ணி குடிக்காது, காய்ப்பழம் சாப்பிடாதது, விட்டமின்ஸ் இல்லாதது.
சித்த மருத்துவத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அவங்களுடைய நோயை பற்றிய புரிதலும் அவர்களுக்கு நோய்கள் பற்றி ஒவ்வொரு நோய்க்கான மருந்துகளை கண்டுபிடிக்கிறதுலையும் அவங்க இன்னும் விஞ்ஞான ஆராய்ச்சி செஞ்சு மேலே வரணும். நவீன மருத்துவம் அதை செஞ்சு கடைபிடித்து கண்டுபிடிச்ச மருந்துகளை பயனுக்கு மக்களுக்கு அளித்து பயனை பார்த்து மருந்துகளை ஏற்றுக்கொள்வதோ ரிஜெக்ட் பண்ணுவதோ, ஆரம்ப கட்டத்துக்கு ஒரு மருந்து, ரெண்டாவது ஸ்டேஜுக்கு ஒரு மருந்து, மோசமாக இருந்தால் ஒரு மருந்துன்னு மருந்துகளோட 200-300 வருடங்கள் பாரம்பரியம் இப்போ நவீன மருத்துவத்துக்கு இருக்குது. அந்தளவுக்கு சித்த மருத்துவம் பழைய இதுலேயே பின்தங்கி போயிருக்கு தான் சொல்லணும். புரிதலே அவங்களுக்கு நவீன மருத்துவ புத்தகங்களை படிக்கிறது மூலமாக தான் வருது அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த டயட்ஸில் பல வகை இருக்குது பார்த்தீங்களா, அதில் எந்த டயட் சிறந்த டயட்?
இல்லை, இது வந்து பொத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் ஒரே டயட்டை ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இப்போ ஒல்லியாக இருக்கவங்களுக்கு கொடுக்குற டயட்டை குண்டாக இருக்கவங்களுக்கு கொடுக்க முடியாது. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குற டயட்டை 20 வயசு ஆளுக்கு கொடுக்க முடியாது, அதை 50 வயசு ஆளுக்கு சொல்ல முடியாது. ஸோ டயட் அப்படிங்கிறது அந்த ஃபேட் டயட்ஸ்னு சொல்லக்கூடிய ஃபார்முலா டயட் வந்து நல்லது கிடையாது. அதில் கீட்டோ டயட்னு சொல்லக்கூடியது, அப்புறம் பேலியோ டயட்னு சொல்லக்கூடியதெல்லாம் கொழுப்பை டாமினேட் பண்ணி, இல்லைன்னா புரதத்தை அதிகமாக எடுத்து கொழுப்பை மறுத்து, கார்போஹைட்ரேட்டை மறுத்து, இந்த மாதிரி உணவில் வந்து பல விதமான விஷயங்களை சொன்னாலும் அது எதுவுமே நீங்கள் வந்து ரொம்ப நாள் கடைபிடிக்கிறது மூலமாகவும் அக்ரஸிவாக கடைபிடிக்கிறது மூலமாகவும் உடலுக்கு பாதிப்புகள் தான் அதிகம் ஏற்படுறதை மக்கள் உணர்றதை பார்க்குறோம். குறுகிய காலத்துக்குள்ளே ரொம்ப அதிகமான ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்து எது பண்ணாலும் அது உடம்பை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் சிறுநீர் பாத கல், பித்தப்பை கல்லெல்லாம் வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அப்புறம் லிவர் ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர்லாம் காமனாக நம்ம பார்க்குறோம். அல்சர், வயிறு ப்ளீட் ஆகிற அளவுக்கு வயிறு புண்ணாகிறது, இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ ஏற்றுக்கொள்கிறவங்களும் அது ஒத்துக்கொண்டு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க பரிசோதனையின் பேரில் அதை மருத்துவரின் கண்காணிப்பில் இந்த மாதிரி மருந்துகளை சாப்பிட்றது தான் அவங்களுக்கு நல்ல உணவை சாப்பிட்றது தான் நல்லது. மற்றபடி உடல் பருமன், உடல் எடை, உடல் உயரத்துக்கேற்ற உடல் பருமன் இப்படிங்களாம் நம்ம வாட்ச் பண்ணிட்டு போனாலே நம்ம வந்து இது மோசமாகாத நிலைக்கு பார்த்துக்கிறது தான் நல்லது.
ஜூனாட்டிக் டிசீசஸ் எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு?
மனிதன் விலங்குகளோட எவ்வளவு தொடர்பில் வர்றானோ அவ்வளவுக்கு ஜூனோட்டிக் டிசீசஸ் மனுஷனை தாக்கிறதுக்குள்ள வாய்ப்பு அதிகம். அதான் இப்போ கொரோனாவிலேருந்து, ஸ்வைன் ஃப்ளூலேருந்து, அப்புறம் பேர்ட்ஸ் ஃப்ளூ, அப்புறம் அந்த பதநீர் அதுகள்லேருந்து பழங்களில் சாப்பிட்டு வர்ற நிப்பா வைரஸ், இந்த மாதிரி நிறைய கிருமிகள் வந்து நமக்கு விலங்குகள்கிட்ட இருந்து அது அங்கே உள்ள பேட்டை வௌவால்கள்கிட்ட வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. பவுல்ட்ரியில் மனுஷன் ரொம்ப அதிகமாக கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, பன்றி பண்ணையிலிருந்தும் இந்த நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வருங்காலத்தில் இன்னும் அதிகமாகத்தான் போகுது. வியாபாரமாக பண்ணுறோம்னு மனிதன் எப்போ அதுக்கு பக்கத்தில் போயிருக்கானோ அப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் சின்ன குழந்தைங்கள இப்போ hand mouth foot ulcer, HF hand foot mouth டிசீஸ்னு ஒன்று இப்போ பரவலாக வந்து அதை மக்கள் தெரிஞ்சிருப்பாங்க. கை, கால், வாய், புட்டம் இதெல்லாம் வந்து ஒரு வைரஸ் நோய் ஒரு 7 நாள் இருந்துட்டு போகிறத பார்ப்போம். சின்ன சின்னதாக அரிப்பு எடுத்துக்கிட்டு புண்ணு கட்டிக்கிட்டே வந்ததெல்லாம் பார்த்தோம். இதுதான் காமனாக நம்ம பார்க்கக்கூடிய நோய்கள். இந்த நோய்கள் இனிமேல் அதிகமாகத்தான் வாய்ப்பு இருக்குது. நம்ம எவ்வளோ தூரத்துக்கு விலங்குகளும் தள்ளி இருக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும். இன்னும் நகர்ப்புறங்களில் ஸ்ட்ரே அனிமல்ஸ்லேருந்து வர்ற ரேபிஸ் வைரஸ், நான் வெறிநாய்க்கடி நோய், அது ஈவன் பூனையிலேருந்து வர்றதை பார்க்குறோம், எலி கடிச்சு வர்றதை பார்க்குறோம். இப்போல்லாம் அதனால் இதெல்லாம் நம்ம வந்து தள்ளி எங்கே இருக்கணுமோ அங்கே அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க இருந்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாமல் அதனுடைய ஊடுருவி போகிறவங்க எப்பொழுதும் ஒரு முன்னெச்சரிக்கையோட மாஸ்க்கு, கையுறைகள் இந்த மாதிரி போட்டு அணிஞ்சு நிற்கிறது தான் நல்லதாக இருக்கும்.
சில பேருக்கு அடிக்கடி வயிறு வலிக்குதுல, இதை எப்படி குணப்படுத்துறது?
மேல் வயிறு வலி, வயிறு வலினா மேல் வயிறு வலி அப்படிங்கிறது அல்சர் அல்லது கேஸ்ட்ரைட்டிஸ் அல்லது இரைப்பை புண்ணாகிறது. அடிவயிறு அப்படிங்கிறது பெண்களை பொறுத்தளவில் சினப்பை முட்டைப்பையில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன், அதனுடைய வீக்கம், polycystic ovarian disease, torsion ovary, அந்த மாதிரி எத்தனையோ நோய்கள் பெண்களுடைய உறுப்புகளிலிருந்து வரலாம். அப்புறம் சிறுநீர் பை புண்ணாகி வர்றதை அடிவயிறு வலிமோ, சிறுநீர் பாத கல்லுனால் வர்ற வலியை வயிறு வலிமோ, ரெண்டு பக்கமும் கீழே வர வரைக்கும் வலிக்கிறத சொல்லுவோம். பெண்களுக்கு அடியில் ஒன்றுக்கு போகிற இடம் வரைக்கும் அந்த வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மாதவிடாய் நேரத்தில் வர்ற வலி இருக்குது பெண்களுக்கு. அது மாதிரி ப்ராஸ்டேட் கிளாண்ட் அடைப்பு ஏற்பட்டு நீர் வெளியில் போகாமல் வர்றது அடைப்பு இருக்குது. ஸோ உறுப்புகளை பொறுத்து எந்த உறுப்பு பாதிக்கோ அந்த உறுப்பை பொறுத்து அந்த ஏரியாவில் வலி வரும். அதைத்தான் நம்ம கையை வச்சு அப்டாமனை தடவி பார்த்து டாக்டருங்க கண்டுபிடிப்பாங்க. எங்கே வலி அதிகமாக இருக்கோ அதில் என்ன உறுப்பு இருக்கோ அந்த உறுப்புக்கான பரிசோதனைகளை செஞ்சு அதன் மூலமாக கண்டுபிடிப்போம். ஸோ வயிறு வலின்னு பொத்தாம் பொதுவாக ஒரே ஒரு நோயை சொல்ல முடியாது.
பிரியாணி மாதிரியான ஹெவி ஃபுட்டை சாப்பிட்டதுமே நிறைய பேரும் கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கிறத பழக்கமாக வச்சிருக்காங்களே, இது உடம்புக்கு நல்லதா?
இல்லை, எந்த உணவு சாப்பிட்டாலும் அதுக்கப்புறம் சில்லுன்னு எதை குடித்தாலும் ரத்த ஓட்டம் இரைப்பைக்கு இல்லாமல் போய் அந்த உணவை ஜீரணிக்கிற நேரம் காலம் தாமதமாக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப சூடாகவும் குடிக்க வேண்டாம், ஆனால் ரொம்ப சில்லுன்னு எதையுமே குடிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அது இரைப்பைக்கு அந்த நேரத்தில் என்ன செய்யும், ஈவன் மூளைக்கு போக வேண்டிய ரத்தம் கூட அப்படியே இரைப்பைக்கு போய் அந்த உணவை ஜீரணிக்க பயன்படும். இப்போ நம்ம பாட்டுக்கு குடிச்சு விட்டோம், அதனால தான் நிறைய பேருக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் உண்ட மயக்கம் வரும், ரத்தம் மூளைக்கு போகலை அப்படிங்கிறனால. நம்ம பாட்டுக்கு சில்லுன்னு குடிச்சு விட்டிங்கன்னா மூளைக்கு அங்கேயும் போகாமல் இங்கேயும் வர முடியாமல் உடல் குடல் அசைவையும் ஸ்லோவாக்கி இரைப்பையிலேருந்து உணவு வெளியாக்குற நேரத்தை தாமதப்படுத்தி அடுத்த வேளை உணவை சாப்பிடும்போது ஒரு பெல்ச்சிங் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப அதிக குளிர்ச்சி பானங்களை சாப்பாட்டுக்கு அப்புறம் தவிர்க்கிறது தான் நல்லது.
குளிர்காலத்தில் தொண்டை வலி, சளி, தலைவலி இதெல்லாம் ஏற்படுதுல, இதுக்கான காரணம் என்ன?
மனிதன் வந்து சூடான இரத்த ஓட்டத்தை சார்ந்தவன். Cold blooded animal, warm blooded அனிமல்ஸ்ன்னு இருக்குது. இப்போ வின்டர் கண்ட்ரிஸ்லேயே இல்லை ஆர்டிக் அண்டார்டிக் பகுதியில் அந்த சில்னஸ்லேயே வாழ்கிற பனிக்கரடி, துருவக்கரடிகள் அல்லது அந்த பெண்குயின் அவங்கெல்லாம் வந்து கோல்டு பிளட், அங்கே உள்ள மீன்கள் அதெல்லாம் கோல்டு பிளட்டட் அனிமல். மனிதன் வந்து வார்ம் பிளட்டட் அனிமல். ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் தான் நம்ம உடம்பு நல்லபடியாக இயங்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சியான விஷயங்கள் எடுக்கும்போது அதுவும் தொண்டையில் வந்து உடனே அல்லது குளிர்ந்த காற்று படுறது, இப்போ ட்ராவல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஏசி காரில் ஏசி பஸ்ஸில் போயிட்டு வந்தாங்கன்னா இன்ஃபெக்ஷன் வரும். ஏன்னா தொண்டையில் ரத்த ஓட்டம் இல்லாமல் போய் குறிப்பிட்ட நேரத்துக்கு இல்லாமல் போனவுடனே அந்த இடங்களில் இருக்க கிருமிகள் உயிர் பெற்றிழந்து அதனால் வர்ற இன்ஃபெக்ஷன்ஸ் தான் த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். அது ஏசி கார்லேயும் இருக்கலாம், நான் இப்போ 18 டிகிரியில் வச்சு பார்க்குற சினிமா தேட்டரில் வந்து வரலாம், ஜன்னல் ஓரமாக உட்காந்து நான் ஏசி பஸ்ஸில் மழை நேரத்தில் போகும்போது வரலாம், ட்ரெயினில் வரலாம்.
அது தவிர அது நான் குளிர்பானங்கள் குளிக்கிறதுனாலையும் ஃப்ரிட்ஜிலேருந்து திடப்பொருள் திரவப்பொருள் எடுத்து சாப்பிடும்போது அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறதுக்கு ஒரு அளவோட குளிர்ச்சியான பானங்களை முழுகிறதும், கூடுமான வரையும் குளிர்ச்சி இனிப்பு எல்லாத்தையும் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம்னா அதை தொண்டை வாயோட நுனியில் வச்சு அந்த சில்னஸை குறைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே முழுங்கினோம்னா நமக்கு இந்த பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம்.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.